இந்த நரிக்குறவர் சமுதாயத்துல முதன் முதலாக வழக்கறிஞருக்கு படிக்கிற ஒரு பெண் பட்டதாரி, அருமை நண்பர் மணி அவருடைய பொண்ணு. இந்த சமுதாயத்துல மிகவும் ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தில் படிச்சு வழக்கறிஞராக படிக்கிறாங்க. சொல்லுமா, என்ன கல்லூரி படிக்கிறீங்க?
வணக்கங்க ஐயா. நான் சென்னை மாவட்டத்தில் வந்து கவர்மெண்ட் லா காலேஜ் புதுப்பாக்கம்ல படிக்கிறேன். நான் ஃபர்ஸ்ட் இயர் எல்எல்பி படிக்கிறேங்க ஐயா.
உங்க லட்சியம் என்னங்கம்மா?
என்னோட லட்சியம் ஜட்ஜுங்க ஐயா.
ஜட்ஜ் ஆகிறது.
ஆமாம்.
கண்டிப்பா அது நடக்கும். எண்ணம் தான் வாழ்க்கை. நீங்க ஜட்ஜ் ஆகிறீங்க. உங்க
இந்த தங்கை பேசியிருக்கக்கூடிய காணொலியை இணையத்தில் பார்க்க நேர்ந்தது. நரிக்குறவர் சமூகத்திலிருந்து முதல் பெண் வழக்கறிஞர் படிப்பை தொடங்கியிருக்கிறார் தங்கை அவர்கள். அந்த பொண்ணு பேசக்குள்ள அந்த பொண்ணுடைய முகத்தை உற்று நோக்கி கூர்ந்து கவனிங்களேன், அவ்வளவு ஒரு ஆனந்தம். தன்னுடைய தந்தை அருகாமையில் நிற்க மற்றொருவர் கேட்கிறாங்க, ஏம்மா நீ என்னம்மா உன்னுடைய லட்சியம்னு கேட்குள்ள, நான் சட்டம் படித்து பின்பு நீதிபதியாக வர வேண்டும், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான நீதியை பெற்றுத்தர வேண்டும், அது மட்டுமல்லாது நீதி எங்கெல்லாம் மழுங்குகிறதோ அங்கெல்லாம் உரத்த குரலோடு நீதியை நிலைநாட்ட வேண்டும்னு அந்த தங்கை சொல்லக்குள்ள அவரினுடைய அந்த உணர்வும் அந்த ஆனந்தமும் யாதொன்றிற்கும் ஈடில்லை. இந்த உலகத்துல எது வந்தாலும் அளவுக்கு அதிகமாக கூடுதல் நிம்மதியோ சந்தோஷமோ இருக்காது. ஆனா கல்வி மட்டும்தான் பெரும் ஆனந்தத்தை தரும். கல்வி மட்டும்தான் கூடுதலாக பட்டப்படிப்பு உயர உயர எண்ணில் அடங்காத ஆனந்தத்தை தரும் என்பதற்கு சான்றாக தங்கையினுடைய அகசிரிப்பு என்பது வெளிப்பட்டிருக்கின்றது. உண்மைதான். எவ்வளோ காசு பணம் பொண்ணு பொருள் நகை நட்டு மாடி வீடு என்ன வச்சிருந்தாலும், பெரிய பெரிய ஆடம்பர மகிழுந்துகள் வச்சிருந்தாலும், அதெல்லாம் விட கல்வி ஒரு ஒரு படியா மேல அந்த பட்டப்படிப்பு போகக்குள்ள அதில் வரக்கூடிய ஆனந்தம் என்பது இவ்வுலகத்திற்கு ஈடு இணையற்றது, எல்லாத்தையும் தாண்டியது. அந்த தங்கை முழுமையாக அவருடைய சட்டப்படிப்பை வென்று அவர் ஆசைப்பட்ட மாதிரி அவருடைய லட்சியமான நீதிபதி அரியணையில் அமர வேண்டும், உரியவர்களுக்கு உரிய நீதியை தன்னுடைய உரத்த குரலால் அகமகிழ்வோடு பெற்றுத்தர வேண்டும் என்று தங்கை அவர்களை மனமாற வாழ்த்துவோம்.